Good morning students. நாம் இந்த வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா 6th standard term 3ல first unit தான் பார்த்துட்ருக்கோம். ஜியாகிரஃபி தான் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம இந்த மேப் ரீடிங் தான் பார்த்துட்ருக்கோம். முதல் மேப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாடத்தினுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசியா மற்றும் ஐரோப்பா கண்டம். அப்போ உலகத்தில் மொத்தம் எத்தனை கண்டங்கள் இருக்குது, அந்த கண்டத்தில் வந்து எது பெரிய கண்டம், சின்ன கண்டம் எதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் சென்ற வகுப்புல எல்லாம் படிச்சிருப்போம். அந்த ஆசியா கண்டத்தை பற்றி தான், ஆசியாவில் எத்தனை நாடுகள் இருக்குது அந்த கண்டத்தில், அதை தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இப்போ முதல் வகுப்புல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆசியா என்ற கண்டத்தில் எங்க வந்து இந்த 7 கண்டங்கள் உலகத்தில் இருக்குது, அதில் வந்து ஆசியா என்ற கண்டம் வந்து எங்க இருக்குதுன்றது சென்ற வகுப்புல படித்தோம். அதுக்கு முன்னாடி வகுப்புல என்ன படிச்சோம், அதுக்கடுத்து என்ன படிச்சோம்னு பார்த்தீங்கன்னா, ஆசியாவில் இருக்கிற நாடுகள் வந்து முதல்ல எங்க இருக்குதுன்னு படித்தோம். அப்போ ஆசியாவில் பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தின் அடிப்படை, இது வந்து பொலிட்டிக்கல் மேப். அப்போ அரசியல், அதாவது நிர்வாகத்தின் அடிப்படையில வந்துட்டு ஆசிய நாட்டை வந்துட்டு எப்படி வந்துட்டு அந்த கண்டத்தை வந்து பல நாடுகளாக பிரிச்சிருக்காங்க. ஏதாவது நான் சொல்லிக்கிட்டு தவறுதலா ஏதாவது சொல்லிட்டேன்னா நீங்க மறுபடியும் நீங்க செக் பண்ணிட்டு அதை வந்து என்ன செய்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா, தவறு இருந்தால் வந்து திருத்திட்டு நீங்க அதை இது பண்ணிக்கோங்கம்மா. நான் பேசும்போது என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது மாத்தி கூட சொல்ல வரலாம், நீங்க அதே எடுத்துக்காதீங்க. தவறுதலா எதனா கொடுத்துட்டுனா நீங்க அதை சரி பண்ணிக்கோங்கம்மா. பாருங்க, இது வந்து அரசியல் மேப். அப்போ ஆசிய கண்டத்துல அரசியல் சார்ந்த, அதாவது நிர்வாகத்தின் அடிப்படைக்காக என்ன செஞ்சிருவோம் பார்த்தீங்கன்னா, அதை வந்துட்டு பல நாடுகளாக இந்த கண்டத்தை வந்து பிரிச்சிருப்பாங்க. அப்படி பிரிக்கப்பட்டதுதான் மொத்தம் எத்தனை நாடுகள்னா 48 நாடுகள்னு பார்ப்பேன். இங்க எங்களுக்கு ஒரு இங்க ஹோம்ஒர்க்கு. அப்போ ரஷ்யா என்ற நாடு வந்துட்டு இப்போதைக்கு இந்த 48 நாடுகள்ல ரஷ்யாவும் இருக்குதா இல்லையான்றதை மட்டும், தற்போது இருக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஹோம்ஒர்க்குமா. அதுக்கப்புறம் நாம என்ன செஞ்சோம்னா, ஆசியாவை வந்துட்டு இங்க உங்களுக்கு 5 கேள்விகள் சென்ற வகுப்புல நான் கேட்கல, அதனால 5 கேள்விகள் வந்து இந்த பாடத்துல நான் உங்களுக்கு கேட்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசியா வந்துட்டு என்ன செஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 4 திசைகளாக பிரிச்சுக்கணும். அப்போ 4 திசைகளாக பிரிச்சுட்டோம்னா, அப்போ கிழக்கு பகுதியில எந்தெந்த நாடுகள் இருக்குது, அதுக்கப்புறம் தெற்கில் எந்தெந்த நாடுகள் இருக்குது, மேற்கில் எந்த நாடுகள் இருக்குது, வடக்குல எந்த நாடுகள், அப்போ 4 புறத்தில் எந்த நாடுகள் இருக்கு. அப்போ நிர்வாகத்தின் அடிப்படையில, அரசியல் சார்ந்த நிர்வாகத்தின் அடிப்படையில ஆசியா என்ற கண்டத்தை 5 பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு, அதுக்கப்புறம் தெற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, அதுக்கப்புறம் மேற்கு, தென்மேற்கு மற்றும் மத்திய. அப்போ மத்தியாவில் உங்களுக்கு என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா 5 கேள்விகள் ஒன்று கேட்குறேன். அந்த 5 கேள்விகளுக்கு இந்த மேப்ல இருந்து 5 கேள்விகள் நீங்க பார்க்காம இந்த மேப்பை படிக்கிறதன் வாயிலாக நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மேப்பை பத்தி ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சுன்னா, எந்தெந்த நாடுகளிலிருந்து பாருங்க, நார்வே, ஸ்வீடன், பின்லாந்து, டென்மார்க்கு, அதுக்கப்புறம் மாஸ்கோ, பெலாரஸ், உக்ரைன், இந்த நாடுகள்லாம் இப்போ இத்தாலி, அதுக்கப்புறம் இத்தாலி, ஜெர்மனி, நெதர்லாந்து, ஐக்கிய அரசு, போலந்து, பிரான்ஸு, பெல்ஜியம், போலப்பால், அதுக்கப்புறம் வந்துட்டு பல நாடுகளிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மீது படையெடுத்து வந்திருப்பாங்க. இந்தியாவை வந்து என்ன செஞ்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா செல்வ சுரண்டலுக்காக, அதாவது பொருள் ஈட்டுறதுக்காக வந்து அதுக்கப்புறம் என்ன செஞ்சிருவாங்கன்னா அரசியல் ரீதியாகவும் இருந்திருப்பாங்க. ஏன்னா இங்க யாருமே ஆளுமை திறன் இல்லாததுனால. நீங்க இங்க எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஆசியா என்ற கண்டத்திலிருந்து வந்து இந்தியாவின் மீது படையெடுத்து வந்தாங்களா, இல்லாட்டி ஐரோப்பா என்ற கண்டத்திலிருந்து வந்து இந்தியாவின் மீது வந்து படையெடுத்து வந்தாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அப்போ இந்தியா என்ற நாடு எங்க இருக்குதுன்னா, அப்போ எந்த நாட்டின் வழியாக நம்ம படிச்சிருப்போம், மத்திய ஆசியா வழியாக இந்து குஷ் மலைத்தொடர் வழியாக இந்தியாவின் வழியாக வந்தாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. அப்போ மத்திய ஆசியா எங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மத்திய ஆசியா. இது பாருங்க, உங்களுக்கு இந்த வரைபடத்தை நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு அங்க நான் கொஞ்சம் தெளிவா கொடுக்கல என்னன்னு தெரியல, அதனால நான் இப்போ கொஞ்சம் எனக்கு இப்போ சொல்றதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அப்போ மத்திய ஆசியாவில் பாருங்க, கிழக்கில் எத்தனை நாடுகள் இருக்குது, தெற்கில் எத்தனை நாடுகள் இருக்குது, மேற்கில் எத்தனை நாடுகள் இருக்கு, மத்தியில் எத்தனை நாடுகள் இருக்கு. அப்போ தென்கிழக்கில் எத்தனை நாடுகள் இருக்குது, தென்மேற்கில் எத்தனை நாடுகளுக்கு, மத்தியில. அப்போ மத்தியில பார்த்தீங்கன்னா இந்த மத்திய ஆசியா வழியாக, ஏன்னா ஆசியாவினுடைய மத்திய பகுதி தானே. அப்போ இந்தியா எங்க இருக்குதுன்னா இந்த பாமிர் முடிச்சு வழியாக இந்து குஷ் மலை வழியாக இந்தியாவிற்குள் நுழைஞ்சான்னு பார்த்தோம். அப்போ இந்தியாவிற்கு மேலே யார் இருக்காங்கன்னா அப்போ மத்திய ஆசியா தான். இது முழுவதும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மத்திய ஆசியா பகுதிகள். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த 5 நாடுகள் தான் சொல்லியிருக்கோம் மத்திய ஆசியா. எதுன்னு பார்த்தீங்கன்னா கஜகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கிர்கிஸ்தான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துர்க்மெனிஸ்தான், அதுக்கப்புறம் இன்னொரு நாடு வந்துட்டு தஜிகிஸ்தான். இந்த 5 நாடுகள் தான் மத்திய ஆசியா. அப்போ மத்திய ஆசியாவிலேருந்து இந்தியாவுக்குள்ள வர்றதுக்கு வந்து எளிமையாக தான் இருந்திருக்கும். அப்படி எங்கிருந்து வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எப்படி வந்துட்டு நம்ம வேத காலத்துல படிக்கும்போது வேத காலத்துல வந்து யார் வந்திருப்பாங்கன்னா ஆரியர்கள் வந்திருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மத்திய காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அப்போ நார்வேலேருந்து ஸ்வீடன், பின்லாந்து, டென்மார்க்கு, அதுக்கப்புறம் இங்கிலாந்து, போலந்து, நெதர்லாந்து, ஜெர்மனி, பல நாடுகளிலிருந்து. அப்போ இது எந்த கண்டம்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பா என்ற கண்டம். அப்போ ஐரோப்பா கண்டத்திலிருந்து பல நாடுகள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவங்களுக்கு கிட்ட, அப்போ மத்திய ஆசியா ஐரோப்பா கண்டத்துக்கும் மத்திய ஆசியாவுடைய இவங்கெல்லாம் பார்டர்ல இருக்காங்க. அப்போ மத்திய ஆசியாவிலிருந்தும் மத்திய ஆசியாவிற்கும் அப்போ ஐரோப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா மிடில் இருக்கிறதுனால அப்போ இந்த கண்டத்தின் இந்த நாடுகளின் வழியாக இந்தியாவிற்கு இவங்கெல்லாம் வந்தாங்கன்ட்டு ஞாபகம் வச்சுன்னா நீங்க ஹிஸ்டரி படிக்கும்போது அப்போ வந்து இந்த பாடம் வந்துட்டு இது எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு எளிமையாக இருக்கும் ஞாபகத்துக்கு வச்சுக்கிறதுக்கு. அப்போ எங்கிருந்து வந்திருக்காங்க, இதுதானே வழி, இதெல்லாம் அப்போ வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. எங்களுக்கு வந்துட்டு ஒரு 5 கேள்விகள் கேட்குறேன். முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கில், அதாவது மொத்தம் வந்துட்டு ஆசிய கண்டத்தில் எத்தனை நாடுகள் இருக்குது தற்போது? அப்போ ரஷ்யா என்ற நாடு வந்துட்டு இந்த நாட்டுல வந்துட்டு நீங்க சொன்ன பட்டியலில் இருக்கிற நாடுகள் லிஸ்ட்ல ரஷ்யாவும் இருக்குதா தற்போது இல்லையான்றது ஒரு கேள்வி. இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான்கு பக்கமும் நிலத்தால் சூழப்பட்ட ஆசியாவில் நிலத்தால் சூழப்பட்ட நாடு எது? அதுக்கப்புறம் அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிலத்தால் சூழப்பட்ட எந்த நாடு வந்துட்டு, அதாவது இந்தியாவின் அண்டை நாடான எந்த நாடு வந்துட்டு நிலத்தால் சூழப்பட்டது, அது ஒரு கேள்வி. மூன்றாவது கேள்வி. நான்காவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய ஆசியாவில் எத்தனை நாடுகள் வந்து இடம்பெற்றிருக்குது, அந்த நாடுகளின் பெயர்கள் என்ன? இது வந்துட்டு நான்காவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தென்கிழக்கு ஆசியாவில் தீவுக்கூட்டம், அதாவது மிகப்பெரிய தீவுக்கூட்டம் எது? அப்போ தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தீவுக்கூட்டம் எதுன்னு இதுதான் உங்களுக்கு 5 கேள்விகள் இந்த மேப்ல இருந்து உங்களுக்கு கேட்குறேன். இந்த எல்லாம் நம்ம சென்ற வகுப்புல படிச்சிட்டோம். இது தேவைன்னா ஒரு முறை நீங்க மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆசிய கண்டத்தில் இருக்கிற நாடுகள் எதெல்லாம் வருது, ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற நாடுகள் எதெல்லாம், இந்த பாடத்துல வந்து நீங்க இந்த மேப்பை வச்சு ஒரு முறை படிச்சிட்டீங்கன்னா அடுத்த பாடம் உங்களுக்கு படிக்கும்போது எளிமையாக இருக்கும். இந்த மேப் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்து முடிச்சிட்டோம். சும்மா அது உங்களுக்கு தெரியாது, நினைவு கூறுறதுக்காக ஒரு ரீகாலுக்காக அதை மறுபடியும் நான் போனேன். இப்போ பாருங்க, ஆசியாவில் இருக்கிற ஆசியா என்ற கண்டத்துல மலைகள் வந்து எத்தனை மலை, எந்தெந்த மலைகள் வந்து இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த படத்தை இந்த கலர்ல இருக்கிறதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேப்ல வந்துட்டு இந்த கலர்ல இருக்கிறதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாழ்நிலம். தாழ்நிலம் அது பிளைன்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீடபூமி. அப்போ கடலிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு போச்சுன்னா அது என்னன்னு சொல்லுவோம்னா கடல் மட்டத்திலிருந்து தான் கணக்கிடுவாங்க. அப்போ கடல் மட்டத்திலிருந்து கொஞ்சம் மேலே போக போது என்ன சொல்லுவோம்னா பீடபூமிகள். அதுதான் வந்துட்டு பீடபூமி. அது எந்த கலர்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர், லைட் கிரீன் கலர்ல இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலைகள் மற்றும் பீடபூமிகள், அதையும் வந்துட்டு இந்த கலர்ல கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதனுடைய கொஞ்சம் மேலே போகும், அது வந்து மலைகள். அப்போ மலைகளையும் பீடபூமி எந்த கலர்ல கொடுத்துருக்காங்கன்னா இந்த லைட் கலர், இந்த எல்லோ கலர்ல இருக்குது. அதுக்கப்புறம் முக்கிய மலை தொடர்கள், இதெல்லாம் வந்து மலைகள் வந்து தொடர்ச்சியான மலைகள் இருக்குது இல்லையா? எப்படி வந்துட்டு இமயமலை வந்து தொடர்ச்சியான மலை இருக்குதோ அதே மாதிரி வந்துட்டு மேற்கு தொடர்ச்சி மலை எப்படி தொடர்ச்சியா இருக்குதோ அந்த மாதிரி வந்துட்டு இந்த மலைகள் வந்து தொடர்ச்சியா. அப்போ இந்த பிக்சர்ல வந்துட்டு இந்த கலர்ஸ்ல இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி மீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, முதல்ல நாம தாய் நிலம் எங்க இருக்குதுன்னு பார்க்கலாம். வடபக்கம் பார்த்தீங்கன்னா வடக்கு தாய் நிலம், ஏன்னா நம்ம பிரிச்சிட்டோம். அப்போ இது வடக்கு தானே. அப்போ வடக்கு தாய் நிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான்.
இதுதான் வந்து வடக்கு தாழ்நிலம். இது எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசியாவினுடைய வடக்கு பக்கம். அதனால இந்த பக்கம் ஆனா வந்து கொஞ்சம் தாழ்வான பகுதி. ஏன்னா மலைகள்லாம் எங்க இருந்துச்சு, அப்போ மலைகள்லாம் எங்க இருந்துன்னா அதுக்கு கீழே என்ன இருக்குதுன்னா பள்ளம் தான் இருக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா மலைகள்லாம் எங்க வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பகுதியில், இந்தியாவுக்கு மேல அந்த இந்தியாவுக்கு இடைப்பட்ட பகுதிகள், திபெத் பகுதிகள் எல்லாமே என்ன இருந்துச்சு பார்த்தீங்கன்னா மத்திய ஆசியா முழுவதும் மலைகள் இருக்குது. அப்போ வடக்கு போகும்போது எப்படின்னு பார்த்தீங்கன்னா தாழ்வான பகுதிகளா இருக்குது. ஏன் தாழ்வா இருக்குது? இந்த பக்கம் மலை இருக்கு, இந்த பக்கம் கடல் இருக்கு. அப்போ ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாழ்ந்து தான் இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுன்னா மறக்காது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஜப்பான் மற்றும் சீனாவுக்கு இடையில என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்க ஒரு தாழ்நிலம் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க இந்த இமயமலை, இந்த பக்கமும் தாழ்நிலமா கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து உயரமாயிடுச்சு, அப்போ இது வந்து தாழ்நிலமா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் இருக்குது, இது வந்து தாழ்நிலம். இதெல்லாம் கொஞ்சம் தாழ்வா இருக்கிற பகுதிகள், அதனால தாழ்நிலம்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பிளைன்ஸ், வேலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து தாழ்நிலம். அதுக்கப்புறம் பாருங்க பீடபூமி. அப்போ கடலிலிருந்து ஒரு குறிப்பிட்ட 500 200 மீட்டருக்கு மேல இருந்து அது என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா பீடபூமிகள்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த பீடபூமிகள்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர், இந்த கிரீன் கலர் இருக்கிறதெல்லாம் பீடபூமி. பாருங்க, இப்போ இந்தியா ஒரு பீடபூமின்னு தானே சொல்றோம் நம்ம. ஏன் பார்த்தீங்கன்னா இந்த கோண்டுவானா நிலப்பகுதியிலிருந்து பிரிஞ்சு போனதுதான் வந்து இந்த டெத்தீஸ் என்ற கடலால் மடிக்கப்பட்டதான் வந்து இமயமலைன்னு உருவாகின்னு பார்க்கும். அப்போ இது எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோண்டுவானா என்பது ஒரு பீடபூமி தானே, அதுதான் இங்க பீடபூமின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போ இந்தியா மொத்தமா எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பீடபூமியால் ஆனதுதான் இந்தியா. இதை பார்த்தீங்கன்னா மறக்காது. அதே மாதிரி இங்க இருக்கிற பாருங்க, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மியான்மர். இதுவும் பாருங்க, மியான்மர் முழுவதும் பார்த்தீங்கன்னா பீடபூமி. இதுக்கு பக்கத்துல இருக்கிற பங்களாதேஷ். பங்களாதேஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாழ்நிலம், தாழ்வா இருக்குது. அப்போ பங்களாதேஷ், இமயமலை எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாழ்ந்து இருக்குது. ஆனா இந்தியா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீடபூமியா இருக்குது. ஏன்னா கடலிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல மீட்டருக்கு மேல இருந்தா அது என்னன்னு சொல்றோம்னா பீடபூமி. அப்போ பீடபூமின்னு ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கோண்டுவானா என்ற நிலப்பகுதியால வந்துட்டு பிரிக்கப்பட்டு அது மொத்தமா எப்படி பார்த்தீங்கன்னா பீடபூமின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மலைகள். மலைகள் பாருங்க, இது மொத்தமா என்னன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மலைகள் தான், மலை பிரதேசங்கள் தான். இது மொத்தமாவே எங்க வந்து வடக்கு முழுவதும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாவே என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா அப்போ ஆசியா பகுதி முழுவதுமே அதாவது 70% எப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியாக தான் இருக்குது. அப்போ மலையால பார்த்தீங்கன்னா மொத்தம் மலைப்பகுதி சூழ்ந்துதான் வந்து ஆசியா கண்டம். அதுக்கப்புறம் பாருங்க மலைகள் மற்றும் பீடபூமிகள். அதுக்கப்புறம் பாருங்க ஐந்தாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கிய மலைத்தொடர்கள். மலைத்தொடர்கள்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மலை வந்துட்டு அப்படியே மொத்தமா ஒரு தொடர்ச்சியா இருக்குது. எந்த மாதிரி சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா இமயமலை வந்து ஒரு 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 தொடர்ச்சியான மலை சொல்றேன் பாருங்க, மலை தொடர்ச்சியா தானே இருக்குது. இமயமலை இங்கிருந்து இந்த இங்க வரைக்கும் இருக்கு, அப்போ தொடர்ச்சியா தானே இருக்குது. அதே மாதிரி நம்ம எங்க தமிழ்நாட்டுல படிச்சிருப்போம் மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லிட்டு, இதுவும் தொடர்ச்சியானது இருக்கும். ஆனா கிழக்கு தொடர்ச்சி மலை என்ன சொல்றோம்னா விட்டு விட்டு இருக்கிறதுனால இது வந்துட்டு தொடர்ச்சியற்ற மலைன்னு சொல்லிட்டு படிச்சிருக்கோம். அப்போ முக்கிய மலைத்தொடர்கள்னா தொடர்ந்து நீண்டு இருக்கிறதா வந்து மலைத்தொடர்கள்னு சொல்றாங்க. அப்போ ஆசியாவில் இருக்கிற மலைகளை தான் இந்த பாடத்துல நாம பார்க்க போறோம். இப்போ இந்தியாவுடைய ஆசியாவுடைய எப்படி வந்து இந்தியாவுக்கான எல்லைகளை வந்து நம்ம 10ஆம் வகுப்பு புவியியல் படிக்கும் போது படிச்சோமோ அதே மாதிரி ஆசியா என்ற கண்டத்துக்கு அதனுடைய எல்லைகள் வந்து பாருங்க. மேல என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்டிக் பெருங்கடல், கீழே என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா ஆசியாவுக்கு வந்து இந்திய பெருங்கடல், அதுக்கப்புறம் கிழக்கில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல், மேற்கில் யார் வராங்க பார்த்தீங்கன்னா இது வந்து யூரோப்பா கண்டம். ஐரோப்பாவுக்கும் மற்றும் ஆசிய கண்டத்திற்கும் எல்லையாக இருப்பதுன்னு பார்த்தீங்கன்னா யூரல் மலைத்தொடர். அதுதான் வந்து இதுவும் வந்து மலைத்தொடர் பாருங்க, இங்கிருந்து இங்க வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த மேப்ல பாக்குறதுக்கு சின்னதாக இருந்தாலும் ஆனா வந்து இது ஒரு பெரிய மலைத்தொடர் தான். அப்போ யூரல் மலை தான் வந்துட்டு ஆப்பிரிக்காவையும் ஆசியாவையும் பிரிக்கக்கூடிய மலை எதுன்னு கேட்டாங்கன்னா யூரல் மலை. ஆனா இதோட எல்லைகள் இதுதான், இந்த நாலு தான். ஆர்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், யூரல் மலைத்தொடர். இதுதான் வந்து ஆசியாவுடைய எல்லைகள். அப்போ இதனுடைய எல்லைகள் வந்து பார்த்தாச்சு. இந்த தாழ்வா இருக்கிற பகுதிகளையும் பார்த்துட்டோம். அப்போ இது பாருங்க, பீடபூமிகள் பாருங்க, மங்கோலிய பீடபூமி, அதுக்கப்புறம் பாருங்க மங்கோலிய பீடபூமி. பீடபூமிகள்லாம் என்னன்னு படிச்சோம் நாம, கொஞ்சம் உயரமா கடல்ல இருந்து உயரமா இருக்கிறதா வந்து பீடபூமி. அப்போ அதுக்கு அடுத்து நம்ம பாடத்தை படிக்கும் போது உங்களுக்கு நல்லா மறுபடியும் நான் மேப்பை காமிச்சு காமிச்சு உங்களுக்கு அந்த கிளாஸ் எடுக்கும் போது எடுத்துடுறேமா. இது வந்து ஐரோப்பா கண்டம், இது ஆசிய கண்டம். அதுக்கப்புறம் பாருங்க கடல் பாருங்க, காஸ்பியன் கடல். இது எங்க இருக்குன்னு பாருங்க, ஐரோப்பாவிலையும் இருக்குது, ஆசிய கண்டத்திலையும் இருக்குது. அது வந்து காஸ்பியன் கடல். அதுக்கப்புறம் பாமீர் முடிச்சு, அதாவது பாமீர் முடிச்சு உலகின் கூரைன்னு சொல்லிட்டு படிச்சிருக்குமா. அப்போ பாமீர் முடிச்சு என்னன்னு சொல்ல பாருங்க, எப்படி முடிச்சு போட்ட மாதிரி இருக்குதுன்னா, அப்போ பல மலைகள் வந்துட்டு இணைஞ்சாலும் சரி பிரிஞ்சாலும் சரி, அப்போ இணையறதும் வந்துட்டு ஒரு பாயிண்ட்ல தான் வந்து இணையுது. அப்போ ஒரு பாயிண்ட்ல இருந்து தானே பிரிஞ்சு போகுது, ரெண்டுத்துக்கும் ஒரே ஒரு பொருள் தானே கொடுக்குது. அப்போ மலைகள் வந்து இணைஞ்சாலும் சரி, பல இடங்களில் வந்து இணைஞ்சாலும் சரி, இங்கிருந்து பிரிஞ்சாலும் சரி, அதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா பாமீர் முடிச்சு. அப்போ எந்தெந்த மலைகள் வந்து இணையுதுன்னு பாருங்க, குன்லூன், காரகோரம், அதுக்கப்புறம் இந்து குஷ், அதுக்கப்புறம் டியான்ஷான், இது எல்லாம் வந்து இணையக்கூடியதான் இந்த பாமீர் முடிச்சுல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்பர்ஜ் இந்த மலைகள், அப்புறம் சுலைமான், இது எல்லாம் வந்து பாருங்க, சுலைமான் மலை, அதுக்கப்புறம் இந்து குஷ், டியான்ஷன், அப்புறம் காரகோரம், அதுக்கப்புறம் எல்பர்ஜ், இந்த மலைகள்லாம் வந்துட்டு எங்க இணையுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கு மேல இமயமலைக்கு மேல இணையக்கூடிய பகுதிகள் தான். அதுக்கப்புறம் இங்க ஒரு முடிச்சு இருக்குது, இது பாருங்க அர்மேனியன் முடிச்சு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம். இது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய தெற்குல, அதாவது இந்தியாவின் இல்லை, இந்தியாவிற்கு மேல, இது மத்திய இந்தியாவில் வரும். ஆனா மேற்கு பகுதின்னு பார்த்தீங்கன்னா அர்மேனியன் முடிச்சு. இது எங்க பார்த்தீங்கன்னா போண்டைன், அதாவது மலைத்தொடர், போண்டைன் மலைத்தொடர், தாரஸ் மலைத்தொடர், இந்த இரண்டு மலைத்தொடரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரான் மலைத்தொடர், அதுக்கப்புறம் பீடபூமி, அப்புறம் எல்பர்ஜ், இது எல்லாம் வந்து இங்க வந்து இணையறதுனால இதுவும் ஒரு ஆர்மேனியன் முடிச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஐரோப்பா கண்டம்.
அதுக்கப்புறம் இங்க தனித்தனியா இருக்குதுங்க. இந்த மலைகள் பாருங்க, அல்டாய் மலை, மலைத்தொடர் இதெல்லாம். அதுக்கப்புறம் மங்கோலிய பீடபூமி, இதெல்லாம் சின்ன சின்னதாக அங்கங்க விட்டு விட்டு இருக்கிற மலைத்தொடர்கள். அதுக்கப்புறம் இது ஜப்பான் என்ற ஒரு நாடு. ஜப்பானுடைய நாட்டினுடைய தலைநகர் என்னன்னு கேட்டோம். அதுக்கப்புறம் பேரிங் கடல், இது எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வடக்குல இருக்குது பேரிங் கடல். ஆர்டிக் பெருங்கடலுக்கு இந்த பக்கமா, அதாவது பசிபிக் பெருங்கடலுக்கு மேல பேரிங் கடல். இதெல்லாம் நம்ம எப்படி பசிபிக் பெருங்கடல் ஓஷன் படிச்சோம், அதுக்கப்புறம் கடல் படிச்சோம், அந்த மாதிரி தான் இதெல்லாம் கடல். அதுக்கப்புறம் ஜப்பான் கடல், இதெல்லாம் சின்ன சின்னதாக கடல், அது வந்துட்டு ஓஷன், அது பெருங்கடல்னு சொல்லுவோம், இது வந்து கடல். அதுக்கப்புறம் ஜப்பான் வந்துட்டு அதுக்கப்புறம் கடல். அப்புறம் மஞ்சள் கடல், மஞ்சள் கடல் எங்க இருக்குன்னு பாருங்க. ஜப்பான் கடல் வந்துட்டு ஜப்பான் கடல் இது. அதுக்கப்புறம் தைவான், அதுக்கப்புறம் பிலிப்பைன்ஸ், அதுக்கப்புறம் சிங்கப்பூர், இது வங்காள விரிகுடா. வங்காள விரிகுடா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்படி விரிந்து இருக்கிற பகுதி தான் வந்துட்டு வங்காள விரிகுடான்னு சொல்லுவாங்க. பாருங்க, அதாவது வந்துட்டு வளைகுடான்னு சொல்லுவாங்க இல்லையா? வளைகுடானா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி கடல், அந்த கடல் போயிட்டு இந்த நாடு இருக்குது, இந்த பக்கமும் நாடு இருக்குது, அது போய் வளைஞ்சிருக்குது இல்லை, அதனாலதான் விரிகுடான்னு சொல்லுவாங்க. அதாவது வங்காள விரிகுடான்னா விரிந்து இருக்கிறது, அதாவது நிலத்தால சூழப்பட்டு அந்த கடல் அளவு வந்துட்டு விரிந்திருக்குதான் வந்துட்டு விரிகுடான்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த பக்கம் படிக்கும்போது படிக்கலாமா? அதுக்கப்புறம் பாருங்க, அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் இது யாருக்கு சொந்தம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கான சொந்தம். அதுக்கப்புறம் இலங்கை, அதுக்கப்புறம் இலங்கை தீவு, அதுக்கப்புறம் லட்சத்தீவு. அப்போ இதுவும் வந்துட்டு இந்தியாவோடது. அப்போ இது வந்துட்டு இலங்கை வந்துட்டு வேற நாடு. அப்போ இலங்கைக்கும் லட்சத்தீவுக்கும் உள்ள ஒரு தீவு எதுன்னு கேட்டிருந்தேன். அது எப்போ வந்துட்டு இந்தியாவிலிருந்து அதாவது இலங்கைக்கு கொடுத்தாங்கன்னு கேட்டேன். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு அப்புறம் இது பாருங்க, அடுத்த மேப்ல வந்துட்டு எதை கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம். அப்போ இதோட பாருங்க, அதுக்கப்புறம் இதுல இருக்கிறதெல்லாம் பார்த்தாச்சு நாம. அதாவது தாழ் நிலம்னா கொஞ்சம் தாழ்வான இருக்கிற பகுதி, மலையிலிருந்து இது மலைப்பகுதி, இது மொத்தம், இது கடல் பகுதி. அப்போ கடல் மட்டத்துக்கு கொஞ்சம் மேல இருக்கும், அப்போ இதை விட கீழே இருக்குது, அப்போ பள்ளமா இருக்குது, தாழ்ந்து இருக்கிற பகுதிகள். ஆனா இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வளமான பகுதிகளாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய சத்து இருக்கும், நீரினுடைய தன்மை இருக்கும். அப்போ வளமான பகுதிகளை ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி எப்படி இதை நம்ம படிச்சோம் இல்லையா, அதே மாதிரிதான் இதை நீங்க வளமான பகுதியா வச்சுக்கோங்க. இங்க ஒரு கேள்வி உங்களுக்கு, இங்க ஒண்ணு கேட்கிறேன் பாருங்க. தீவு கூட்டம்னா என்ன, தீபகற்ப பீடபூமினா என்ன? அதாவது தீவு கூட்டம்னா எப்படி நம்ம இலங்கை லட்சத்தீவுகள் சொல்றோம். லட்சத்தீவுகள் எப்படி இருக்கும்? தனியா பெருசா இருந்துச்சுன்னா ஒரு கண்டம், பெருசா தண்ணியில இருந்துச்சுன்னா அது கண்டம். ஆனா சின்னதா இருந்துச்சுன்னா அது என்னன்னு பாத்தீங்கன்னா தீவு, அவ்வளவுதான். ஆனா நாலு பக்கமும் என்ன இருக்கு? இப்ப லட்சத்தீவுகள் இங்க இருக்குது மொத்தமா, இது முழுவதும் லட்சத்தீவுகள் தான். ஆனா எப்படி இருக்குது? கடல்ல தானே தனியா இருக்குது, ஆனா சின்னதா இருக்குது. அதனால லட்சத்தீவுகள்னு சொல்றோம். ஆனா இது பெருசா இருக்குது, இதுவும் வந்து நாலு பக்கமும் தண்ணி தான் இருக்குது, ஆனா பெருசா இருக்குது, இதனால கண்டங்கள் சொல்றோம். அப்ப பாருங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 பக்கம் வந்துட்டு நீராலும் ஒரே ஒரு பக்கம் வந்துட்டு நிலத்தாலும் சூழப்பட்டிருந்தா அதுக்கு என்னன்னு சொல்றோன்னு பாருங்க. இது உங்களுக்கு சென்ற வகுப்புலேயே நான் சொல்லியிருந்தேன். ஆனா 4 பக்கமும் நீரால சூழப்பட்டிருந்தா அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா தீவுகள்னு சொல்லுவாங்க. பாருங்க, அதனால தான் பிலிப்பைன்ஸ் பாருங்க, இதுவும் ஒரு தீவு. தாய்வான் இது தைவான் இல்லை தைவான் இது ஒரு தீவு. ஜப்பான் ஒரு தீவு, ஜப்பானும் தீவு தான். அதுக்கப்புறம் அந்தமான் நிக்கோபார் தீவு, சிங்கப்பூர் தீவு, இலங்கை தீவு, இதெல்லாம் தீவு. அதே மாதிரி எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, அதாவது நிலத்தால சூழ 4 பக்கம் நீரால சூழப்பட்டிருந்தால் அது தீவு. 3 பக்கம் தீபகற்ப நாடுனா 3 பக்கம் வந்து நீராலும் ஒரு பக்கம் வந்து நிலத்தால சூழப்பட்டிருந்தா அது தீபகற்ப நாடு. அப்போ இந்த தீபகற்ப நாடுன்னு இந்தியாவை சொல்றோம்னா, அப்போ ஆசியா என்பது எந்த பக்கம்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து தீபகற்ப நாடு. எப்படி வந்துட்டு இந்தியாவை தீபகற்ப நாடுன்னு சொல்றோமோ அதே மாதிரி ஆசியாவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தீபகற்ப நாடு. ஏன்னா ஆசியாவும் பார்த்தீங்கன்னா 3 பக்கம் நீராலும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிலத்தாலும் சூழப்பட்டிருக்கும் ஆசியாவும். அப்போ ஆசியா என்பதும் பார்த்தீங்கன்னா தீபகற்ப கண்டம், இந்தியா என்பதும் தீபகற்ப நாடு. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 பக்கம் சூழ்ந்திருந்தா அது வந்துட்டு தீவுகள், அவ்வளவுதான். தீவுக்கும் தீபகற்பத்துக்கும் வித்தியாசம் என்னன்னா 4 பக்கம் நீரால் சூழ்ந்த தீவு, 3 பக்கம் நீரால் சூழப்பட்டிருந்தா ஒரு பக்கம் நிலத்தால சூழப்பட்டிருந்தா அது வந்துட்டு தீபகற்பம். இது வந்து தீவுகள், அவ்வளவுதான் வித்தியாசமா. இந்த பாருங்க, பாமிர் மற்றும் ஆர்மீனியன் முடிச்சிலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய மலைத்தொடர்கள் தான் நாம இப்ப படிச்சோம். இந்த மலைத்தொடர்கள் எந்த மலைன்னு பார்த்தீங்கன்னா ஆர்மேனியன் முடிச்சு மற்றும் பாமிர் முடிச்சு. இந்த முடிச்சு அதாவது வந்து ஒரே இடத்துல மொத்தம் வந்து ஒரு முடிச்சு ஒரு பெரிய கயிறு எடுத்து ஒரு 4-5 கயிறு எடுத்து ஒரே இடத்துல கட்டினா பிரிச்சு பிரிச்சு விட்டா எப்படி இருக்கும், அதை தான் முடிச்ச மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பாமிர் முடிச்சு. இப்போ ஒரு 4-5 கயிறு எடுத்துக்கிறீங்க, அந்த கயிறு மொத்தமா எடுத்து ஒரே ஒரு நாட்டுல போட்டீங்கன்னா அப்ப மொத்தமா பிரிச்சு விட்டா எப்படி இருக்கும், கயிறு நாலா பக்கமும் போகும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த மலைத்தொடர் வந்துட்டு ஒரு இடத்துல வந்து இணையுது, ஒரே ஒரு இடத்துல வந்து இணையுது, மற்ற இடத்துல என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா பரவி இருக்குது. இதுதான் வந்துட்டு இந்த பாமிர் முடிச்சு. இது வந்துட்டு மத்திய இந்தியாவிலையும் இதுக்கு வந்து மேற்கு இந்தியா மேற்கு ஆசியாவிலையும் இது வந்து மத்திய ஆசியாவிலையும் இருக்குதுன்னு ஞாபகம் வச்சுங்கன்னா மறக்காதம்மா. இந்த மேப் வந்து இதோட நான் முடிச்சிடுறேன். அடுத்த மேப்ல வந்துட்டு நம்ம அடுத்த ஆர்டிக் பெருங்கடல், அதாவது ஆசியாவுடைய இயற்கை அமைப்பை பத்தி கொடுத்துருக்காங்க. இதுல வந்துட்டு மலைகள் மட்டும் நம்ம படிச்ச மலைகள், அந்த பீடபூமிகள், அந்த நிலத்தை வந்துட்டு ஆசியா அதாவது இயற்கை அதாவது எப்படி வந்து பிரிச்சு பிரிச்சு படிச்சிருக்காங்க. நம்ம எப்படி வந்துட்டு இந்தியாவை வந்துட்டு பிரிச்சு பிரிச்சு படிச்சோமோ அதே மாதிரி ஆசியாவை பிரிச்சு பிரிச்சு படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆசியா கண்டத்துக்குள்ள இந்தியா இருக்குது, இந்தியாவுக்குள்ளதான் வந்துட்டு நம்ம தமிழ்நாடு இருக்குது, தமிழ்நாட்டுக்குள்ளதான் நம்ம ஊர் இருக்குது, நம்ம ஊருக்குள்ளதான் நம்ம தெரு இருக்குது, இப்போ டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட்குள்ளதான் ஊர் இருக்குது, ஊருக்குள்ள தெரு இருக்குது, தெருவுக்குள்ள வீடு இருக்கு, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. நம்ம எங்கேருந்து இது ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய 6ஆம் வகுப்புல இருந்து அந்த கோள்கள் படிச்சல அங்கிருந்து ஆரம்பமாகுது. அப்போ எந்த கோல்ல இருந்து நம்ம வீடு வரைக்கும் ஒரு அட்ரஸ் எல்லாம் ஒரு பொண்ணு வந்து சொன்ன மாதிரி நம்ம பாடம் எடுத்திருப்போம் இல்லையா, அதை மாதிரி நீங்க படிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா மறக்காது. இது எங்கெங்க இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிங்கன்னா இந்த பாடம் வந்துட்டு உங்களுக்கு மறக்காதுமா. தேங்க்யூம்மா. இதோட இதை முடிச்சிடறேன். உங்களுக்கு இந்த பாடத்துல வந்துட்டு உங்களுக்கு ஒரு 5 கேள்வி இந்த மேப்ல இருந்து கேட்குறேன். அதாவது ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீவு கூட்டம். அதாவது எந்தெந்த பகுதிகளால நீரால் சூழப்பட்டதோ அது தீவு கூட்டம் என்று அழைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் இந்தியாவிலிருந்து பல நாடுகளிலிருந்து பார்த்தீங்கன்னா வணிக ரீதியாக வந்திருப்பாங்க. அப்போ எந்த கண்டத்திலிருந்து வந்தாங்க? அதுக்கப்புறம் மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க கேள்வி வந்து உங்களுக்கு ஆசிய கண்டத்தில் மொத்தம் எத்தனை நாடுகள் இருக்குது? அப்போ இதுல வந்துட்டு ரஷ்யா என்ற ஒரு நாடு வந்துட்டு சேர்க்கப்பட்டிருக்குதா இல்லையான்றதை பாருங்க, தற்போது இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனா அதே மாதிரி வந்துட்டு ஐரோப்பா கண்டத்திலிருந்து எத்தனை நாடுகள் இருக்குது, இந்த கேள்வி உங்களுக்கு பாருங்க. அதுக்கப்புறம் நான்காவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையையும் இந்தியாவையும் பிரிக்கக்கூடிய அந்த சந்தி, நீர்ச்சந்தி படிச்சிருப்போம் இல்லையா, அது எதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இதெல்லாம் இந்த பாடத்துல இருக்குதான். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு தெரிஞ்சுக்கோங்க. இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையே இருக்கிறது எப்படி வந்துட்டு பாமீர் முடிச்சு வந்துட்டு இமயமலைக்கு மேல இருக்குதோ அதே மாதிரி வந்து இலங்கையும் இந்தியாவையும் பிரிக்கக்கூடிய அந்த நீர் சந்தி எதுன்னு சொல்லிட்டு பாருங்கம்மா, தேடி பாருங்க. அவ்வளவுதான், இதுல இருந்து பாடம் முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்த மேப்ல பார்க்கலாமா. Thank you.